நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 1500வது இந்த பிறந்த நாள் விழாவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழ் நகர் உள்பட உலக மக்கள் அனைவர்களுக்கும் வல்ல இறைவனுடைய அருள் புரிந்திட kunangudi RM Hanifa துவா செய்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, உலகில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் தேவையான கருத்துக்களை பதிவு செய்திருக்காங்க. ஆட்சியாளர்களுக்கும் எப்படி ஆட்சியை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பெண்களுக்கு தான் அதிகமாக கருத்துக்கள். வாழ்நாளில் இந்த பெண்கள், உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த பெண்கள் மறக்க முடியாத ஒரு தலைவர் இருக்கார் என்றால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஒரு காலத்தில் சவுதி உள்பட உலகம் முழுவதும் பெண் குழந்தைகள் பிறந்தால் பிறக்கும் அதே மௌத்தாக்கிடுவாங்க. அதை தடுத்த பெருமை உலகத் தலைவர், உத்தம தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்? பெண் பிள்ளைகளை யார் அதிகம் பெற்றெடுக்கின்றார்களோ அவர்களுக்கு மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும், அவருடைய கணவன் தந்தைக்கும் தாய்க்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். சொன்ன பிறகு பெண் பிள்ளைகள் கொலை செய்வது தடுக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி சகோதர சமுதாய மக்களுடைய ஒற்றுமைக்காக நிறைய பாடுபட்டிருக்காரு. நேரத்தை கருதி ஒன்றை மட்டும் சொல்கிறேன். யூதருடைய ஜனாசா போகுது, போகும்போது ரசூலா எழுந்து நிற்கிறாங்க. நிற்க போகும்போது கூட இருக்க தோழர்கள், இது நம்ம ஜனாசா இல்லை, என்ன எந்திரிச்சு நிற்கிறீங்கன்னு யூதர்னு சொல்லிட்டு. அப்போ ரசூலா சொல்கிறாங்க, இல்லை தம்பி, ஜனாசா எந்த பிரேதம் போனாலும் நம்ம எந்திரிச்சு மரியாதை செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அனைத்து சமுதாயத்தின் மீதும் அன்பு செலுத்தியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு ஐயா காந்தியுடைய பிறந்த நாள், அவர் 145வது பிறந்த நாள். காந்தி ரசூலா பற்றி சொல்றாரு, இஸ்லாத்தை பற்றி பல நூல்களை பக்தியுடன் நான் படித்திருக்கிறேன். ஒரு தடவைக்கு மேல் பல தடவை நான் குரானையும் படித்து பார்த்திருக்கிறேன். சத்தியமும் அகிம்சையும் திருக்குரானால் போதிக்கப்படுகின்றன என்ற உண்மையை நான் காண்கின்ற போது மொத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நபிகள் நாயகம் பெரிய தீர்க்கதரிசி. அவர்கள் அன்று பட்ட துன்பங்களை நான் படித்த போது கண்ணீர் வடித்தேன். யார் சொல்றது? இன்று பிறந்த நாள் விழா காணுகின்ற ஐயா காந்தி சொல்றார். அதே மாதிரி டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்றார்? பிறப்பால் உயர்வு தாழ்வு நீக்கி மனிதனை மனிதனாக வாழ செய்து சமுதாய கூட்டுறவு என்ற அடிப்படையின் மீது மக்களை வாழ்விக்க ஒரு நிரந்தர நெறிமுறையை வகுத்து தந்த வீரர் முகமது நபிங்கிறார்.
நேரு என்ன சொல்றார்? முகமது நபியின் வெற்றிக்கு முதலாவது காரணம் அவர்கள் கொண்டிருந்த உறுதியும் ஊக்கமும். இத்தகைய உறுதி அன்றைய சூழ்நிலையை ஏற்படுத்தியது என்று நேரு சொல்றார். இறைவனை இல்லை என்று சொல்லக்கூடிய ஐயா பெரியார் சொல்லுகிறார், நபி அவர்கள் மக்கள் சமுதாயத்திற்கு ஒரு கடவுள், மக்கள் சமுதாயம் ஒரே குலம், உருவ வழிபாட்டுக்கு மக்கள் ஆளாகக்கூடாது என்பதாக சொல்லியிருக்கிறார் என்று ஐயா பெரியார் சொல்றார். அண்ணா சொல்றார், வாளேந்தி வன்சமார் புரிந்து சாதிக்க முடியாத சாதனைகளை கூட நபிகளின் இன்சொல்லும் புன்முறுவலும் சாதித்தது. பேரறிஞர் அறிஞர் அண்ணா. இந்த மாதிரி உலகத் தலைவர்கள் நபிகள் நாயகம் அவர்களை பற்றி சொன்னதை நாம் சொல்லிக்கொண்டு போகலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய பணிகள் ஒவ்வொன்றும் ரசூலா நமக்கு காட்டிய வழிமுறையில் அல்லாஹ் பார்க்கிற அச்சத்தோடு நம்முடைய பணிகள் தொடர வேண்டும். இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய முத்தமிழ் நகர் இஸ்லாமிய இளைஞர் இயக்கத்திற்கும் இந்த பள்ளியுடைய அமீர் உள்ளிட்ட முன்னாள் நிர்வாகிகள், இன்னாள் நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் நான் kunangudi Mastan Sahib குடும்பத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு அரசு ஹஜ் கமிட்டி சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதோடு, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் உலமா சபை அறிவிப்பு கொடுத்து பாலஸ்தீன மக்களுக்காக நீதி கிடைக்க, நியாயம் கிடைக்க நோன்பு இருந்திருக்கின்றார்கள். சிறப்பாக நடந்திருக்கின்றது. அதற்காக உலமா சபைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை கோயமுத்தூரில் பகல் 3 மணிக்கு பாலஸ்தீன மக்களுக்காக இஸ்லாமிய கூட்டமைப்பு ஒரு ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கின்றார்கள். அதுவும் வெற்றி பெற துவா செய்யுங்க. பாலஸ்தீன மக்களுக்கு நீதி நியாயம் கிடைக்க, அது அநியாயக்காரர்கள் நேர்வழி பெற அல்லாஹ் துவா செஞ்சு உதவுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.